விருச்சிகம் ராசிக்காரர்கள் அனைவருக்கும் இரண்டாயிரத்து இருபத்தைந்து அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி நிகழவிருக்கின்ற நவக்கிரகங்களின் பிறப்பிடமான ராஜகிரகமான சூரியனின் பெயர்ச்சி காரணமாக எப்பேற்பட்ட அதிர்ஷ்டயோகங்களும் மாற்றங்களும் முன்னேற்றங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுகிறது என்பது குறித்து துல்லியமாக சற்று சுருக்கமாக இந்த பதிவில் காண்போம். விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த நேரத்தில் வியாபாரத்துறை தொழில்துறையில் பன்மடங்கு அதிக அளவிலான லாபங்கள் கண்டிப்பாக உண்டு என்று சொல்லக்கூடிய விதத்தில் நல்லபல சந்தர்ப்பங்களும் சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் அதிர்ஷ்டயோகங்களும் நிச்சயமாகவே உங்களுக்கு நிறைய கிடைக்கிறது. வியாபாரம் மற்றும் தொழில் ரீதியாக இருந்து கொண்டிருக்கின்ற சண்டை சச்சரவுகள் மந்தமான சூழ்நிலைகள் என எல்லாவற்றிலும் நல்லபல மாற்றங்கள் நிறைய கிடைக்கும். நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய பண தன லாபங்களை பன்மடங்கு அதிக அளவில் மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய அற்புதமான அருமையான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த தருணங்களில் கிடைக்கிறது. அலைச்சல்களும் மன உளைச்சல்களும் பணிச்சுமைகளும் சற்று அதிகரித்தாலும் கூட நீங்கள் ஆசைப்படக்கூடிய எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய அருமையான சிறப்பு வாய்ந்த நல்லபல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நன்மைகளும் இந்த நேரத்தில் நிச்சயமாகவே உங்களை தேடி வருகிறது. புதிய ஒப்பந்தங்கள் புதிய ஆர்டர்கள் கிடைப்பதில் ஏற்பட்டுக் கொண்டிருந்த சிரமங்கள் சிக்கல்கள் தடைகள் தாமதங்கள் முழுவதுமாக இந்த காலகட்டத்தில் நீங்கி நல்லபல அற்புதமான அருமையான ஒப்பந்தங்களும் ஆர்டர்களும் எளிதாக நிறைய கிடைப்பதற்கான நல்லபல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கிடைப்பது மட்டுமில்லாமல் வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் இந்த நேரத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது. இதுவரையில் கொடுக்கல் வாங்கலில் இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள் சிக்கல்கள் இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் விலகி நிதி சார்ந்த விஷயங்களில் ஏற்பட்டுக் கொண்டிருந்த நெருக்கடிகள் குறைந்து மறைந்து பொருளாதார ரீதியான விஷயங்களில் மனநிறைவும் திருப்தியும் இனிதாக நிறைய கிடைக்கக்கூடிய அருமையான அற்புதமான காலகட்டமாக இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டம் விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அமைந்துள்ளது. உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான மன அழுத்தங்கள் சிரமங்கள் சிக்கல்கள் நெருக்கடிகள் சங்கடங்கள் கஷ்டநஷ்டங்கள் என எல்லாவிதமான பிரச்சனைகளும் இந்த நேரத்தில் முழுவதுமாக உங்களை விட்டு நீங்கும். எனவே விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு வியாபாரம் மற்றும் தொழில் ரீதியாக நிச்சயமாகவே பன்மடங்கு அதிக அளவிலான பண தன லாபங்கள் நிறைந்து கிடைக்கும். இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு உத்தியோகம் ரீதியாக புதிய வேலைவாய்ப்புகள் நிரந்தரமான வேலைவாய்ப்புகள் வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள் உள்ளிட்ட நல்லபல நன்மைகளும் முன்னேற்றங்களும் நிறைந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் அதீதமாக உங்களை தேடி வருகிறது. இந்த மாதிரியான சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் சரியாக சிறப்பாக உபயோகப்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தருணங்களில் குடும்பத்தில் சுமூகமான சூழ்நிலைகள் உருவாகும். இந்த நேரத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களான நீங்கள் பல விதங்களான சுபநிகழ்வுகளை வெற்றிகரமாக செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் பலமாக உண்டு. இல்லத்தில் கணவன் மனைவிக்கு இடையே இருந்து கொண்டிருக்கின்ற கசப்பான நிகழ்வுகள் சண்டை சச்சரவுகள் கருத்து வேறுபாடுகள் முழுவதுமாக விலகி ஒற்றுமை பிறந்து அன்பு பாசம் அந்நியோன்யம் அதிகரிக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த தருணமாக அமைகிறது.
குடும்ப உறுப்பினர்களுடைய ஒத்துழைப்பு என்பது உங்களுக்கு சாதகமாக அமையும். எனவே எப்பேற்பட்ட காரிய தாமதங்கள் தடைகளாக இருந்தாலும் அவற்றை உடைத்து எறிந்து முன்னேற்றங்களும் வளர்ச்சியோகங்களும் நன்மைகளும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய சிறப்பு வாய்ந்த தருணமாக இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டம் அமைந்துள்ளது. வீட்டிற்கு தேவையான விலை உயர்ந்த பொருள்களை வாங்கி மகிழ முடியும். இந்த காலகட்டத்தில் நல்லபல சிறப்பு வாய்ந்த முன்னேற்றயோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் அபரிவிதமாக கிடைக்கும். நீங்கள் ஆசைப்பட்டு காத்துக் கொண்டிருக்கக்கூடிய நல்லபல காரியங்கள் மிகச் சிறப்பாக கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டயோகங்களையும் வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கிக் கொடுக்கின்றன. சூரியன் செவ்வாய் புதன் போன்ற மூன்று கிரகநிலைகள் ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்குள் இருப்பதால் குடும்பத்தில் நல்லபல சுபநிகழ்வுகள் மிகச் சிறப்பாக கைகூடி வரும். நீங்கள் கையிலெடுக்கக்கூடிய பணிகளில் ஏற்படக்கூடிய தீமைகளையும் சிரமங்களையும் சிக்கல்களையும் சாதுரியமாக கனக்கச்சிதமாக செம்மையாக கையாண்டு அவற்றில் இருக்கக்கூடிய எல்லா விதமான சிரமங்களையும் உங்களுக்கு நன்மைகள் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய ஆற்றல்களும் வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. விவசாயம் ரீதியான காரியங்களில் மகசூல்களும் வருமானங்களும் உயரும். உங்களுடைய முயற்சிகள் எல்லாவற்றிலும் அபரிவிதமான வெற்றி மேல் வெற்றியோகங்களும் வாய்ப்புகளும் கிடைக்கும். கூடுதல் லாபங்கள் அபரிவிதமாக கிடைக்கக்கூடிய அற்புதமான காலகட்டமாக இந்த தருணங்கள் அமைகிறது. புதிய நிலங்களை சொந்தமாக வாங்குவது, வாடகைக்கு எடுத்து நடத்துவது, நவீன உபகரணங்களை வாங்குதல் போன்ற அற்புதமான அருமையான நிகழ்வுகள் கைகூடி வருவதற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இனிதாக நிறைய கிடைக்கிறது. இந்த தருணங்களில் அரசியல் ரீதியான விஷயங்களில் சாதுரியமாக சாமர்த்தியமாக எல்லாவற்றையும் கனக்கச்சிதமாக சமாளித்து உங்களுக்கு சாதகமாக மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய அருமையான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிச்சயமாகவே இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இனிதாக நிறைய கிடைக்கிறது. அரசியல் துறையில் சில கோடி பணங்களை செலவிட்டாலும் கூட பல கோடி பணங்களை லாபத்தின் மூலமாக நிறைந்து பெறுவதற்கான அற்புதமான வாய்ப்புகள் உண்டு. மற்ற துறைகளை விட அரசியல் துறையில் அபாரமான அமோகமான பண லாபங்கள் மிகப்பெரிய அளவிலான அற்புதமான முன்னேற்றங்களையும் வளர்ச்சி யோகங்களையும் வெற்றிகளையும் இனிதாக நிறைந்து பெற முடியும். கலைத்துறை ரீதியான பணிகளில் எந்த பணியை கையிலெடுத்தாலும் அவற்றில் அபரிவிதமான முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் பணவரவுகளையும் நன்மைகளையும் எளிதாக நிறைய பெற முடியும். மிகப்பெரிய அளவிலான சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் போன்றவற்றை அடித்து நொறுக்கி முன்னேற்றங்களையும் வளர்ச்சி யோகங்களையும் அபரிவிதமாக ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே உங்களை தேடி வருகின்றது. கலைத்துறையில் நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்க்கக்கூடிய விதத்தில் உங்களுடைய பெயர் புகழ் கௌரவம் அதிகரிக்கும். அதுமட்டுமில்லாமல் சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இனிதாக சந்திக்க முடியும். படித்துக் கொண்டிருப்பவர்களுடைய கல்வியில் முன்னேற்றங்கள் உண்டு. ஆசைப்படுவதை விட கல்வியில் சிறப்பான வளர்ச்சிகள் உண்டு. விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு பன்னிரண்டு மாதங்கள் கழித்து உருவாகக்கூடிய அற்புதமான யோகமான சூரிய புத ஆதிபத்தியோகம் மற்றும் சூரிய புத மங்கள யோகங்களின் காரணமாக உங்களுடைய வியாபாரம் மற்றும் தொழிலில் பன்மடங்கு அதிக அளவிலான பணவரவுகள் லாபத்தின் மூலமாக நிறைந்து கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் விருச்சகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அற்புதமான அருமையான நல்லபல சிறப்பு வாய்ந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளது.
இந்த காலகட்டத்தில் நிச்சயமாகவே விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற செவ்வாய் மிகவும் பலமாக புத்திக்கு விவேகத்திற்கு நாயகராக இருக்கக்கூடிய புதனோடு சேர்க்கை பெற்று உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான செலவுஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் உங்களுடைய விருச்சிகம் ராசிக்கு சகாயமானவராக சாதகமானவராக இருந்து கொண்டிருக்கின்ற ராஜகிரகமான கிரகங்களின் பிறப்பிடமான சூரியனும் விரயஸ்தானத்திற்குள் நீச்ச நிலையில் புதன் மற்றும் செவ்வாயோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டம் என்பது பன்னிரண்டு மாதங்கள் கழித்து சூரிய புத ஆதிபத்யோகத்தையும் சூரிய புத மங்கள யோகத்தையும் உங்களுடைய ராசிக்கு செலவுஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பனிரெண்டாம் இடத்திற்குள் சூரியன் பலமாக உருவாக்கிக் கொடுக்கிறார். எனவே இந்த தருணங்களில் விருச்சிகம் ராசிக்காரர்களான நீங்கள் ஆசைப்படுவதை விட எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட பிரம்மாண்டமான அபரிவிதமான அதிரடியான மாறுதல்களும் சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றயோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் அதிர்ஷ்டயோகங்களும் நிச்சயமாகவே உங்களை தேடி வரக்கூடிய விதத்தில் நல்லபல அற்புதமான சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் சூரியன் பலமாக உருவாக்கிக் கொடுக்கிறார். இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஆசைப்படுவதை விட எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட பிரம்மாண்டமான அதிரடியான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிச்சயமாகவே விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது. சூரியன் புதன் செவ்வாய் தோன்ற மூன்று கிரகங்கள் மிகவும் பலமாக இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டு பலப்படுத்துகிறார்கள். இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்ட ஆரம்பத்தில் சந்திரனும் பனிரெண்டாம் இடத்தில் பயணித்து நான்கு கிரகநிலைகள் விரயஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பது சிறப்பு வாய்ந்த தருணமாக அமைந்துள்ளது. சூரியன் செலவுஸ்தானத்திற்குள் அமர்ந்து கொண்டு சூரிய புத ஆதிபத்யோகத்தையும் சூரிய புத மங்கள யோகத்தையும் பலமாக உருவாக்கிக் கொடுப்பதால் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற வீண் விரய செலவுகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய நல்லபல சிறப்பு வாய்ந்த முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் நிச்சயமாகவே விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களை தேடி அபரிவிதமாக வரக்கூடிய அமோகமான சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் அள்ளிக் கொடுக்கிறது. இந்த காலகட்டத்தில் வியாபாரம் மற்றும் தொழில் ரீதியாக பன்மடங்கு அதிக அளவிலான பண தன லாபங்கள் கிடைக்கும். அதுமட்டுமில்லாமல் அடுக்கடுக்காக தொடர்ச்சியாக இனிதான அபரிவிதமான முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் அதீதமான அளவில் விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களை தேடி கண்டிப்பாகவே வருகிறது. இந்த மாதிரியான வாய்ப்புகளை விருச்சிகம் ராசிக்காரர்களான நீங்கள் நுட்பமாகவும் நுணுக்கமாகவும் கனக்கச்சிதமாகவும் உபயோகப்படுத்திக் கொண்டால் மிகப்பெரிய அளவிலான முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் பணவரவுகளும் நன்மைகளும் கண்டிப்பாகவே உங்களை தேடி வரும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் சென்ற இடமெல்லாம் சிறப்பு கிடைக்கும். மதிப்பும் மரியாதையும் கௌரவமும் அதிகரிக்கும். நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லா தரப்பினர்களிடமிருந்தும் அனுகூல பலன்களும் ஆதரவுகளும் அபரிவிதமாக கிடைக்கும். எனவே விருச்சிகம் ராசிக்காரர்களான நீங்கள் அடுத்தகட்ட உயர்வு நிலையை நோக்கி வெற்றிகரமாக வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நிறைந்து பெறக்கூடிய விதத்தில் நல்லபல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் பலமாக கிடைக்கிறது.
எப்போதும் எதிலும் பரபரப்பாக சுறுசுறுப்பாக எந்த ஒரு காரியங்களையும் செய்து கொண்டு இருப்பதால் பிரம்மாண்டமான அதிரடியான அடுக்கடுக்கான தொடர்ச்சியான முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் நன்மைகளும் பணவரவுகளும் இந்த நேரத்தில் அபரிவிதமாக உங்களை தேடி வருவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. இந்த காலகட்டத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களான நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட அதீதமான வளர்ச்சியோகங்களும் முன்னேற்ற வாய்ப்புகளும் நிச்சயமாகவே உங்களை தேடி வருகிறது. நீங்கள் இதுவரையில் கண்டுகொண்டிருந்த தவறான கெட்ட கனவுகள் உங்களை விட்டு விலகும். இந்த காலகட்டத்தில் வீட்டுக்கு தேவையான சொகுசான விலை உயர்ந்த ஆடம்பரமான அத்தியாவசியமான புதிய பொருள்களை வாங்கி மகிழக்கூடிய சந்தர்ப்பங்களும் அதிர்ஷ்டயோகங்களும் பலமாக கிடைக்கிறது. இந்த தருணத்தில் உங்களுக்கு ஆபரண ஆடை சேர்க்கை நிறைவாக அமையும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லா விதமான தாமதங்களும் தடைகளும் மன உளைச்சல்களும் அலச்சல்களும் விலகி வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் உறுதியாகவே இனிதாக நிறைந்து சந்திக்கக்கூடிய நல்லபல சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய எதிர்பாலினத்தவர்களால் அனுகூல பலன்களும் ஆதாயங்களும் நிறைந்து உண்டு. மிகப் பெரிய அளவிலான சிக்கல்கள் சிரமங்கள் சங்கடங்கள் நெருக்கடிகள் போன்றவற்றை விட முன்னேற்றங்களை பணவரவுகளை நன்மைகளை இனிதாக நிறைய உருவாக்கிக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அபரிவிதமாக கிடைக்கிறது. சூரியன் புதன் உங்களுடைய ராசிநாதனான செவ்வாய் போன்ற மூன்று கிரகங்களும் ராசிக்கு பன்னிரண்டாம் இடத்திற்குள் உங்களுடைய ஜென்மராசியை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் உங்களுக்கு சற்று அலைச்சல்களும் சிரமங்களும் சிக்கல்களும் அதிகரித்தாலும் கூட நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் நன்மைகளும் நிச்சயமாகவே நிறைந்து கிடைக்கக்கூடிய நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகின்றது. இந்த தருணத்தில் அதிரடியான பிரம்மாண்டமான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் கண்டிப்பாகவே நிறைய உங்களை தேடி வரும் என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை. பரிகாரம்: செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து துர்கையம்மனுக்கு பூஜை புனஸ்காரங்களை மேற்கொள்ளுங்கள்.